ஓசூரில் மாற்றுக் கட்சியில் இருந்து விலகி நூற்றுக்கும் மேற்பட்டோர் அதிமுகவில் இணைந்தனர். திமுக அரசு பொதுமக்கள் மீது வரி சுமையையும் கடன் சுமையையும் ஏற்றியுள்ளது. எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு தேர்தலில் திமுகவை வீட்டுக்கு அனுப்பி அதிமுக ஆட்சி அமையும்: முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி ஓசூரில் பேச்சு. ஓசூரில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் மாற்றுக் கட்சிகளை சேர்ந்த இளைஞர்கள் அதிமுகவில் இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஓசூர் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் அதிமுக அலுவலகம் முன்பு நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சூளகிரி மேற்கு ஒன்றிய செயலாளர் பாபு தலைமையில் ஓசூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் ரவிக்குமார், துணை ஒன்றிய செயலாளர் ரமேஷ், நவீன் ஆகியோர் தலைமையில் பேரிக்கை பகுதியை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் மாற்றுக் கட்சிகளை சேர்ந்த இளைஞர்கள் முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். அப்போது அவர் அனைவருக்கும் கட்சி துண்டு மற்றும் வேட்டிகளை அணிவித்து அதிமுகவில் இணைந்ததற்கு வரவேற்பு தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து பேசிய முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி, தற்போது உள்ள திமுக அரசுக்கும் கடந்த ஆண்டுகளில் அம்மா மற்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆட்சிக்கும் உள்ள வித்தியாசங்கள் நமக்கு தெரியும். தமிழ்நாட்டில் எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை உள்ளிட்ட குற்றங்கள் நடந்த வண்ணமாக இருந்து வருகிறது. கடந்த 70 ஆண்டுகளாக இல்லாத கடனை கடந்த 4 ஆண்டுகளில் தற்போது உள்ள திமுக அரசு வாங்கியுள்ளது. திமுக அரசு பொதுமக்கள் மீது வரி சுமையையும் கடன் சுமையையும் ஏற்றியுள்ளது. திமுக தலைமையில் எவ்வளவு பெரிய கூட்டணி அமைத்தாலும் மக்கள் கூட்டணியோடு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வரும் 2026ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலில் மீண்டும் வெற்றி பெற்று அம்மா ஆட்சி அமைப்பார். 2026இல் திமுகவை வீட்டுக்கு அனுப்பி அதிமுக ஆட்சி நடக்கும் என தெரிவித்தார். உடன் ஓசூர் பகுதி கழக செயலாளர் ராஜ், தெற்கு ஒன்றிய செயலாளர் ஹரீஷ் ரெட்டி, மாவட்ட துணை செயலாளர் கலைச்செல்வி ராமன், ஓசூர் மாமன்ற உறுப்பினர் லட்சுமி ஹேமகுமார், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சாரதி, ஒன்றிய அவைத்தலைவர் முனிச்சந்திரப்பா ராஜ் உள்ளிட்ட ஏராளமானோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
எதுவுமே செய்யாம ஆட்சி செய்து கொண்டிருக்கிற எதுவுமே செய்யாம இன்னைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிற இந்த ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்காக நீங்க பேருக்கிலிருந்து இவ்வளவு பேர் இளைஞர்கள் வந்திருக்கிறீங்கன்னா, கண்டிப்பாக அவரது எவ்வளவு பெரிய கூட்டணி இருந்தாலும், எவ்வளவு பெரிய கூட்டணி கட்சியா இருந்தாலும், இந்த திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் கூட்டணியோடு அண்ணன் எடப்பாடி அவர் 2026ல மீண்டும் ஜெயிச்சு நம்மளை அம்மாவுடைய ஆட்சி, புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட ஆட்சி, 4.5 ஆண்டு காலம் அண்ணன் எடப்பாடி அவர் எப்படி ஆட்சி கொடுத்தாங்களோ அந்த ஆட்சி மீண்டும் மக்களுக்கு வழங்க அண்ணன் எடப்பாடி அவர் ரெடியா இருக்கிறாங்க. நீங்க எல்லாம் ரெடியாகி வந்திருக்கிறீங்க. கண்டிப்பாக 26 வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, மக்கள் ஆட்சி, குடும்ப ஆட்சி வீட்டுக்கு அனுப்புற டைம் வந்துருச்சு. அதனால தயவுசெய்து நீங்க எல்லாமே வந்திருக்கிறீங்க. உங்களுக்கு எப்பவுமே உறுதுணையாக அண்ணன் எடப்பாடி அவர் இருப்பார். நாங்களும் இந்த இதுல இருக்கோம். அந்த மண்ணின் மைந்தன் நம்மளுடைய துணை பொதுச் செயலாளரும் நம்மளுக்கு இங்கே துணை உறுதியாக இருக்கிறாங்க. அண்ணன் கிட்ட அவர் ரெண்டாவது இடத்துல இருக்கிறாங்க. அவரும் நம்மளுக்கு நல்ல வளர்ச்சி பணிகளை செய்ய காத்து கொண்டிருக்கிறாங்க. கண்டிப்பாக வர தேர்தல் 26 அம்மாவோட ஆட்சி, அண்ணன் எடப்பாடியோட ஆட்சி, நம்ம மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதை செய்யறதுக்கு நம்ம ரெடியா இருக்கிறோம். நீங்க எல்லாம் வந்திருக்கிறீங்க. பேருக்குல இருந்து இவ்வளவு யூத்ஸ் நான் இந்த ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதுனால பேருக்கெல்லாம் வரும்போது நம்மளுக்கு ஆளே கிடைக்கல, எல்லாம் காங்கிரஸ் தான் அங்க இருந்தது. இன்னைக்கு இவ்வளவு பேர் பார்க்கும்போது பேருக்கு வந்து நம்பர் 1 அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை இங்கே வந்திருக்கிறவங்க எல்லாம் பார்க்க முடியுது. அதனால உங்களுக்கு எப்பறம் ஃபியூச்சர் கண்டிப்பாக நம்மளோட ஆட்சியில் இருக்கும்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கோரி நீங்கள் வந்திருக்கிறவங்க எல்லாம் வருக வருக வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி.